ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம், சென்னை உயர்ந்த வழக்கம் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு உள்ளாட்சி முறை மன்ற நடுவத்தை பற்றி பேச போகிறோம். இதை பற்றி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குது. எப்பயுமே ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பாசிட்டிவாகவும் பேசணும், நெகட்டிவாகவும் பேசணும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றதை அந்தந்த வழக்குக்கு தீர்ப்புகள்லேருந்து நம்ம கற்றுக்கணும். இதுக்குன்னு தனியாக பாடம் கற்றுக்கிறதுக்கு நம்ம போக முடியாது. ஒரு ஒரு வீடு கட்டுறாங்க, வீடு கட்டும்போது தண்ணி கசியுது, லீக்கேஜ் பண்ணால் நூறு வீடு கட்டும்போது இதில் என்னென்ன தப்பு பண்ணோமோ அதை அதில் பண்ணக்கூடாதுன்றதை நம்ம கற்றுக்கிறதுக்கு, அதுக்காக நம்ம செலவு பண்ணி வீடு கட்ட முடியாது இல்லை. ஏதோ ஒரு விஷயம் தப்பு செய்கிறாங்க, எந்த விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம், அனுபவ பாடத்துலேருந்து கற்றுக்குறோம். இந்த விஷயத்த இது பண்ணால் இந்த பாதிப்பு வரும் வருன்றதை நம்ம அனுபவத்தின் மூலியமாக கற்றுக்கிட்டு பண்ண ஏற்கனவே பண்ண தப்பை செய்யாமல் இதில் திருத்திக்கிறோம். அதே மாதிரி ஒரு வழக்கு தான் இது. வாங்க என்ன விஷயம்னு போகிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. தீர்ப்பு நாள் வந்து பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நீதியரசர் சதீஷ்குமார் கொடுத்துருக்காரு. தீர்ப்பு நாள் வந்து பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ரிட் பெட்டிஷன் நம்பர் இருபத்தெட்டு ஐநூற்றி எழுபத்தொன்று ரெண்டாயிரம் பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. மனுதார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபால். எதிர் மனுதார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆம்புட்ஸ்மேன், குறை தீர்ப்பாளர், அதாவது தம் தமிழ்நாடு உள்ளாட்சி முறை மன்ற முறைமன்ற நடுவர், Anna Salai Guindy. ரெண்டாவது Zonal Officer, Zone three, Chennai பெருநகராட்சியோட மண்டல அலுவலர், ரெண்டாவது எதிர் மனுதாரர். மூணாவது C.Velmurugan. ஆச்சுங்களா. என்ன கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரு இருபத்தேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த உள்ள தமிழ்நாடு உள்ளாட்சி முறை மன்ற நடுவர் போட்டு அந்த உத்தரவை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு ஆறு பக்கம் இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். என்ன பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் சம்மந்தமாக ஏற்கனவே வந்து ஒரு சிவில் சூட்டு வந்து பெண்டிங் இருக்குது சென்னை பகுதிக்குள்ளே. ஆனால் அதை மீறி இவர் வந்து ஒரு உத்தரவு போடுறார். என்ன அதை ரத்து பண்ணணும் அப்படின்ற இந்த கோபாலன்றவர் வராரு. அதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன விஷயம் சொல்ல வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேட்ரு தான்.
அதாவது உள்ளாட்சி முறை மன்ற நடுவருக்கு உரிமை நீதிமன்றத்துக்கான எல்லா அதிகாரமும் இருக்குது. ஒரு உள்ளாட்சி முறை மன்ற நடுவர்னா அந்த உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கக்கூடிய கிராம ஊராட்சியை தவிர நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி, அதான் டவுன் பஞ்சாயத்து வரைக்கும் இருக்கிற நகர மாநகராட்சியிலும் டவுன் பஞ்சாயத்து, கிராம ஊராட்சி தவிர மற்ற உள்ளாட்சி அமைப்புகளில் நடக்கக்கூடிய அந்த ஊழல்கள், வரியை அதிகமாக போடுறது, குறைக்கிறது, கொடுத்த வேலையை செய்ய செய்கிறதில்ல, வீட்டு ரசீது போடுறதில்ல, அந்த மாதிரி நிறைய முறைகேடுகள் செஞ்சாங்க, க கட்டுமானத்தில் விதி மீறலை அப்படின்னு இருந்தால் நீங்கள் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, உயர்நீதிமன்றம் சொல்லும்போது பிரிவு பத்து சொல்கிறாங்க. பத்தில் சொல்லிவிட்டு பிரிவு பத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்து நடந்ததுலேருந்து அஞ்சு வருஷம் முடிஞ்சு முடிஞ்சிருந்ததுன்னா அதை பற்றி விசாரிக்கிறதுக்கான அதிகாரம் வந்து லோக்கல் பாடி ஆம்புட்ஸ்மேன் ஆக்ட்லேயே இருக்குது. பத்து பிரிவு பத்தில் சொல்லியிருக்குது, any complaint filed after expiry of five years from date of occurrence haven't taken place. எடுக்க முடியாது. ஏதாவது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தாலோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்து அஞ்சு வருஷம் கடந்திருந்தாலோ உள்ளாட்சி அமைப்பு முறை மன்ற நடுவர் அந்த விசாரணையை விசாரணை அந்த அந்த விஷயத்தின் மேலே எந்த நடவடிக்கை எடுக்க தலையிட முடியாது, அவருக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து ஏற்கனவே அந்த மு முறைமன்ற நடுவர் போட்ட உத்தரவை ரத்து பண்ணி உத்தரவு போட்டிருக்காங்க. இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு விஷயத்தால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, பேரூராட்சி நகராட்சியால் ரோடு போடல, குடி தண்ணி வசதி பண்ணி தரல, இல்லை ஊழல் நடந்திருக்கு அப்படின்னா ஒரு மனு கொடுக்குறீங்க. நீங்கள் அந்த மனு மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கலை, வீட்டு வரி ரசீது உங்கள் பேரில் போடலை, இல்லை அதிகமாக வரியை போட்டிருக்காரு, இல்லை ஊழல் நடக்குது, தெருவிளக்கு போட்டிருக்காங்க, இதை போட்டிருக்காங்க, கையாடல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு விஷயம் தெரிஞ்ச தேதியிலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே நீங்கள் முறைமன்ற நடுவருக்கு எடுத்துகிட்டு போயிடணும் அந்த விஷயத்தை. அஞ்சு வருஷம் முடிஞ்சு ஆறாவது வருஷம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தீங்கன்னா அந்த புகார் மேலே விசாரணை நடத்துறதுக்கு உள்ளாட்சி மன்ற நடுவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்றது தான் தீர்ப்பு சொல்லுது. உள்ளாட்சி மன்ற நடுவர் சட்டம் பிரிவு பத்தும் அதை தான் சொல்லுது அதில். அதனால் ஒரு விஷயம் முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு புதுசாக ஒரு மனு கொடுக்கலாம். கொடுத்தா அப்போ வந்து காஸ் ஆஃப் ஆக்ஷன் வழக்கு மூலம். வழக்கு மூலம் அப்படின்னா என்னன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கும் பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஒரு சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்க.
அவர் வந்து திட்ட அனுமதிக்கு கட்டட அனுமதிக்கு மாறாக எக்ஸ்ட்ரா ஊட்ட கட்டுறாரு, ஒரு ஃப்ளோருன்ட்டு ரெண்டு ஃப்ளோர் கட்டுறாரு, அதனால் உங்களுக்கு பாதிப்பு வருது, பக்கத்து உங்கள் வீட்டு பக்கத்தையும் சேர்த்து கட்டட அனுமதிக்கு மாறாக கட்டுறாரு. அப்போ நீங்கள் நகராட்சியிலையோ மாநகராட்சியிலையோ டவுன் பஞ்சாயத்துலேயோ பேரூராட்சியிலையோ புகார் கொடுக்குறீங்க, நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா மனு கொடுத்துட்டு நீங்கள் அது மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி, இந்த மாதிரி நான் மனு கொடுத்தேன் நகராட்சியில், இந்த ஆணையரோ டவுன் பஞ்சாயத்தாக இருந்தால் அந்த செயல் அலுவலர் நடவடிக்கை எடுக்கலை, தப்பு பண்ணுறவனுக்கு உடந்தையாக இருக்கிறாரு, அதனால் விதிமீறி கட்டடம் கட்டுறதால அரசுக்கு நிறைய வருவாய் இழப்பு ஏற்படுது, அவங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நடவடிக்கை எடுத்துருவாங்க. சம்பவம் நடந்த தேதியிலிருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே நீங்கள் அந்த விஷயத்தை உள்ளாட்சி மன்ற நடவடிக்கை எடுக்க போனால் மட்டும்தான் நீங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்றத இந்த தீர்ப்பு மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் எந்த தப்பு நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத இது மூலியமாக நம்ம கற்றுக்கலாம். அதாவது நுகர்வோர் நீதிமன்றத்தில் நீங்கள் ஒரு வழக்கு போடணுன்னா வழக்கு மூலம் ஒரு டிவி வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வாங்கின தேதியிலேருந்து இல்லை ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறீங்க, அது ஒழுங்காக ஓடலை, போகல, வரல, பிரச்சனை பண்ணுது, இந்த மாதிரி மாற்றி கொடுக்க சொல்லி சர்வீஸ் சென்டர் அணுகிறீங்க, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுக்கலைன்னா நீங்கள் டிவி வாங்கின தேதியிலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளே கோர்ட்டுக்கு போயிடணும். நீங்கள் ரெண்டு வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷம் நீங்கள் ரொம்ப நாள் தூங்கி எடுத்துகிட்டு மூணாவது வருஷம் போனீங்கன்னா அந்த விஷயம் அந்த கேஸை நுகர்வோர் நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்காது. அதே மாதிரி தான் இந்த தமிழ்நாடு உள்ளாட்சி முறை மன்ற நடுவம் ஒரு வழக்கு மூலம் ஏற்பட்ட தேதியிலேருந்து ஒரு பிரச்சனை ஆரம்பித்த தேதியிலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே விஷயத்தை நீங்கள் எடுத்துகிட்டு போயினா தான் விசாரிக்கும். அஞ்சு வருஷம் கடந்த முடிஞ்சு ஆறாவது வருஷம் ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த விஷயத்தை பற்றி விசாரணைக்கு எடுத்துக்காது. அதே மாதிரி அந்த விஷயத்தை பற்றி ஒரு வழக்கு ஏற்கனவே நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தால் அந்த விஷயத்தை விசாரணைக்கு எடுக்க முடியாது. அந்த மாதிரி விசாரணைக்கு எடுத்தால் நீங்கள் இந்த தீர்ப்பை மேற்கோள் கா காட்டி விசாரிக்க முடியாதுன்னு சொல்லி அந்த வழக்கை நீங்கள் உங்களால் முடிக்க முடியும். கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிக்கணும். இந்த விஷயம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.